Hi guys, welcome back my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நல்லா காரசாரமான வந்து உப்பு கறி பார்க்க போகிறோம். நாட்டுக்கோழியில் உப்பு கறி பார்க்க போகிறோம். இது தயிர் சாதம் கூட ரசம் கூட சேர்த்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து நான் ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை தக்காளி, அதுக்கப்புறம் ஒரு சின்ன மீடியம் சைஸ் வந்து உருளைக்கிழங்கு கட் பண்ணிக்கிட்டு ஒரு 10 பல் ரசப்பூண்டு எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் இதுக்கு மெயினான டிஷ்ஷை வந்து 20 வரமிளகாங்க. வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, 100 கிராம் வந்து சிக்கன் எடுத்துக்கிட்டேன். இது எனக்கு மட்டும்தான், அதனால நான் 100 கிராம் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பேனில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் டீஸ்பூன் வந்து சோம்பு போட்டு ஒரு 4-5 வரமிளகா போட்டு இதை நல்லா தனியாக ஒரு அரோமா வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த பொடி தான் நம்ம உப்பு கறிக்கு வந்து சேர்க்க போகிறோம். வேறு எந்த பொடியும் சேர்க்க மாட்டோம். அதனால் இது ஒரு நல்ல அரோமா வர்ற வரைக்கும் வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாங்க. சீரகம் சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருந்த வரமிளகாயை வந்து அந்த மாதிரி பிச்சிட்டு ஒரு 10லேருந்து 15 மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் வேண்டாட்டி இதை ஸ்கிப் பண்ணிடுங்க, இல்லை கம்மியாக கூட சேர்த்துக்கோங்க. நாங்கள் எங்கள் சைடு வந்து நல்லா காரசாரமாக சாப்பிடுவோம், அதனால நான் இவ்வளோ மிளகா சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வறுத்துட்டு நம்ம பூண்டு வச்சுருக்கோம்லங்க, அதை லைட்டாக தட்டிட்டு கூட போடலாம், இல்லை அப்படியே தோல் கூட சேர்த்துக்கலாம். நான் தோலோடு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 15 சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயத்துலேயே குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இனிப்பு வராது. அதுக்கப்புறம் அரை தக்காளி சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கும் சிக்கனும் சேர்ந்து வேகும்போது உருளைக்கிழங்குலேயும் சிக்கனோட டேஸ்ட் வருங்க. அதனால தான் நான் உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் தக்காளிலாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த சிக்கனை சேர்த்துக்கலாங்க. சிக்கன் மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கவுச்சி ஸ்மெல் வராது. நான் நாட்டுக்கோழி தாங்க எடுத்துக்கிட்டேன். அதையும் போட்டு நல்லா ஒரு 5 மினிட்ஸ் வந்து கிளறி விடலாங்க. அதுக்கப்புறம் சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வர்றப்ப சிக்கனில் தண்ணி பிரிஞ்சு வரும்போது நம்ம வறுத்து வச்சிருந்தோம்லங்க மிளகா, மிளகு, சீரகம், சோம்பு அதெல்லாம் வந்து ரொம்ப பவுட்ராக இல்லாமல் ஒரு மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு கம்மியாக வேணும்னா கம்மியாக போட்டுக்கோங்க. ஆனால் இதில் பயங்கர காரமாக இருக்குங்க. இது சாப்பிடும்போது அப்படி சொல்லிக்கிட்டே சாப்பிட்ணும், அந்தளவுக்கு காரமாக இருக்கும். அந்தளவுக்கு தான் நாங்கள் சாப்பிடுவோம் எங்கள் சைடு. உங்கள் ஊர் சைடு நீங்கள் எப்படி காரமாக சாப்பிடுவீங்களா இல்லை காரம் இல்லாமல் சாப்பிடுவீங்களான்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை ஒரு 5 மினிட்ஸ் கிளறி விட்டுட்டு கொஞ்சமாக சிக்கனும் அந்த உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா மூடி போட்டு வேக விட்டுறலாங்க. உங்களுக்கு பிராய்லர் கோழினா உங்களுக்கு தண்ணி தேவையில்லை. நான் நாட்டுக்கோழிங்கிறனால தண்ணி சேர்த்தேன். பிராய்லர்னால் சீக்கிரம் வெந்துரும்ல, எனக்கு வேகலை. அதுக்கப்புறம் தண்ணியெலாம் வற்று பார்த்தீங்கன்னா நமக்கான உப்பு கறி ரெடி ஆயிடுச்சு. இது கூட தயிர் சாதம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அப்படியே சொர்க்கத்துக்கு போகிற மாதிரி இருக்குங்க. அந்தளவுக்கு காரமாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.